திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழி அழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 223வது திருப்பதிகம் திருவீழிமிழலை. திருமுறை 1 124வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா முதல் எடுத்த உடனே இந்த திருவீழிமிழலையை வழிபட்டால் அவர்கள் என்னெல்லாம் பேர் பெறுவார்கள் என்று அந்த முதல் வரியிலே சொல்லிவிட்டு பின்னால் இருக்கக்கூடிய மூன்று வரியிலே சிவபெருமானுடைய பெருமையை சொல்லி இத்திருத்தலத்தினுடைய உயர்வை சொல்றார் சுவாமி திருஞானசம்பந்தர். அந்த வகையில் இந்த பதிகத்தை ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர். இந்த உலகத்தில் அவனினா உலகம், இந்த உலகத்தில் திருமகள் நல்ல செல்வத்தோட வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். யார்? மலர் மணி குழல் உமைதனை இடம் மகிழ்பவர். நல்ல மலர்களை கூந்தல் இருக்கக்கூடிய உமையோடு கூடி மகிழ்ந்திருக்கக்கூடிய பெருமான். நலமலி உரு உடையவர். அப்படியே அழகு, நலம்னா அழகே வடிவாக இருக்கக்கூடிய பெருமான். அவர் இருக்கும் நகர் மிகு புகழ் நிலமலி. இந்த பூமியில ரொம்ப புகழ்மிக்க இடமாக விளங்கக்கூடிய இந்த மிழலையை நினைய வல்லாரே. இவ்வாறு சுவாமியை யாரான்னு நினைக்கிறாங்களோ திருவீழிமிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. அப்ப திருவீழிமிழலையை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். இது பாருங்க முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், இரு நிலம் இதன் மிசை எழில் பெறும் உருவினர். சும்மா அவங்களுடைய இந்த உலகத்தில் பார்த்தோன்னே அப்படி ஒரு வசீகரமான ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க. அடுத்தது இரண்டாவது, அவங்க எப்படி அதை பெறுறாங்க அப்படின்னா, கருமலி தருமிகு புவி முதல் உலகினில். எங்கும் கருவிலிருந்து உயிரிலிருந்து பூமியிலிருந்து உலகம் எங்க அண்டா சராசரம் எல்லாம் எதான் எங்கும் ஒளியாய் இருப்பான். இருளழு மதியினர், இருளை அறுக்கக்கூடிய ஒளியினன். இமையவர் தொழுதொடு நிருபமன். நிருபமன்னா அவனுக்கு உமையே சொல்ல முடியாது. நிருபமன் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை சொல்றார். உமையே இல்லா சிவபெருமான், இமையரெல்லாம் தொழுது எழக்கூடிய பெருமான். அவர் இருக்கக்கூடிய மேளை நிலைய வல்லார்களே, நிலைய வல்லவரே. அந்த வல்லார்கள் எல்லாம் மிக அழகு பொருந்தியவராக இருப்பார்கள். மூன்றாவது பாடல், கலைமகள் தலைமகள் இவன் என வருபவர். அப்படியே அதுனா சரஸ்வதியுடைய துணைவன் கணவன் யாருன்னு சொன்னா பிரம்மன். பிரம்மன் ஞானம் பெற்றவர். அந்த ஞானத்தை வேதத்தை வைத்து தானே சிருஷ்டிக்கிறான்ற. அப்போ அந்த ஞானத்தை அடைவார்கள். அந்த சரஸ்வதிய கணவனார் போன்ற ஞானத்தை அடையக்கூடியவங்க.
அலைமலி தரு புனல் அற ஒடு நகுதலை என்னெல்லாம் சாமி வச்சிருக்காரு பாருங்க. அலை அடிக்கக்கூடிய கங்கை, பாம்பு, சிரிக்கும் தலை. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏன் சிரிக்குது? உங்களை போல நானும் பேயா அலைஞ்சேன், பணம் பேய் போல பணம் பணம்னு அலைஞ்சேன், கடைசியில் இப்படி மண்டவோடு ஆகிட்டேன், நீங்கள் ஏன்டா இப்படி அலையிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து இந்த மண்டவோடு சிரிக்குது. அந்த மாதிரி நகுதலை அந்த கபாலம். இலை மலி இதழியும் இசை தரு சடையினர். இலைன வில்வ இலை, இதழின கொன்றை, இவையெல்லாம் சேர்த்து பொருந்தி இருக்கக்கூடிய சடை உடையவர். நிலை மலி மேளையை நினைய வல்லவரே. அப்படியே எப்போதும் சுவாமி திருச்சடையில் நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த மேளை. அந்த மேளையை நினைய வல்லவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் பிரம்மனை ஒப்ப ஞானம் பெற்றிருப்பார்கள். நாலாவது மாடமர் சனமகிழ் தருமணமுடையவர். இதுதான் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா மாமா மச்சான் எல்லாம் உறவுக்காரங்களாம் ஒன்றா இருந்து ஒரே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எல்லாரும் விரும்புகிறோம். அது கூட கிடைக்குங்கிறார் பாருங்க. எப்படி ஒரு உலக விஷயங்கள்ல கூட நீ மகிழ்ச்சியாக இருப்படான்றார். அது எப்படிப்பட்ட சுற்றத்தோடு இருப்பான்னு பாருங்க. மாடமர் சனம், அது ஒரு பாட்டோட நம்ம சனங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கணும் மச்சான்லாம் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி நம்ம அந்த சனங்களோட, அதாவது நம்ம உற்றத்தாரோட எப்படின்னா மாடுனா அருகில இருப்பாங்களாம், விலகி போயிட மாட்டாங்களாம். முதல் பாயிண்ட் பாருங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா மகிழ்ச்சியா இருப்பாங்களாம் நம்ம கூட. நம்முடைய கருத்தையும் நம்முடைய செயலையும் ஏற்று நம்மோடு மகிழ்ந்து தரு மனம் உடையவர். அப்படியே அவங்களுடைய எப்படிப்பட்டதுன்னா அந்த அன்பு மனம், அன்புங்கிற மலர் அவங்களுடைய பூத்து அந்த மனம் வீசக்கூடிய ஒரு அமைப்பில அவங்க மகிழ்ந்து நம்மோட இருப்பாங்களாம். இது திருவீழிமிழலை பெருமான கும்பிட்டா கிடைச்சிரும். மிக சுற்றங்கள் சிறப்பாக அமையிறதுங்கிறதெல்லாம் அதுக்கு ஒரு வரம் வேணும். அதுதான் சிவபெருமான கும்பிட்றதுல எத்தனையோ வரம் கிடைக்கிறதுல இதுவும் ஒரு வரம். காடமர் கழுதுகள் அவை முழவொடு இசை. சுடுகாடிலே கழுதுனா பேய்கள்லாம் ஒரே ஆட்டம் போடுது, முழவு ஒரே ஓசை, அடி மேளம், இசை பாடலின் நவிழ்பவர். அப்படியே பாடுறார் தலைவர், பாட்டும் பாட்டுமா இருக்கார் சுடுகாட்டில். மிகுதரும் உலகினில் நீடமர் மேளையை நினைய வல்லவரே. மிகுதரும் உலகில் இந்த அப்படியே நீண்ட காலமாகவே இந்த பெரும் புகழோடு வாழ இருக்கக்கூடிய மேளையை நினைய வல்லவர்கள் நல் சுற்றம் பெறுவர். அடுத்து புகழ் மகள் துணையினர். அவங்க துணை பக்கத்திலேயே புகழ் வெற்றி திருமகள் எப்போதும் அவங்களோட புகழ் என்றும் புகழ் நினைத்திருக்கும்.
அப்போ பாருங்க, எத்தனாவது அஞ்சாவது பாயிண்ட். இப்போ புரி உடல் உமைதனை அல்ல, அந்த உமையை வந்து நம்ம அழகிய கூந்தலுடைய உமையை இகழ்வு செய்தவன் உடை எழில் மறைவழி வளர் முகம் அது சிதைதர. பிரம்மனுடைய முகத்தை கிள்ளிட்டார். ஏன்னா உமையை வந்து அவன் இகழ்ச்சியா பேசினதுனால முனிவு கோபம் கொண்டு சிதைதரன அவனுடைய சிரசை சிதைத்தார். மிகு நிகழ் தரு மிழலையை நினைய வல்லார்களே. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த மிழலையை நினைய வல்லவர்களே அந்த புகழ் மகள் என்றும் துணையாக இருப்பார். ஆறாவது பாடல். அன்றினர் அரி என வருபவர். பா அப்படியே சொல்லுவான், பகைவர் அஞ்சும் போல அரினா சிங்கம், சிங்கம் போல வரான் பார்ப்பான் அவன் அப்படி சொல்லுவான். அப்போ எப்படி வர்றான்? அப்படி கம்பீரமாக, ஏன்னா உடலும் பலமாக இருக்குது, உள்ளமும் எந்த கவலையும் இல்லைன்னா அவன் சிங்கம் மாதிரி வருவான். இல்லைன்னா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு வருவான். அதனால் இதெல்லாம் சிங்கம் மாதிரி வரணும்னா என்ன பண்ணணும்னா சிவத்தை கும்பிடணும். ஐயா சொல்றாரு ஆறாவது பாட்டில், அரிதினில் ஒன்றிய திரிபுரம் ஒரு நொடியினில். சும்மா தவம் பெற்று எவ்வளவு காலம் கழிச்சு அவன் ஆகாயத்தில் திரிபுரம் முப்புறத்தை சேர்த்தா கூட ஒரு நொடி அப்படி இமைக்கும் பொழுதுல எரி சென்று கொள்வகை சிறு முறுவல் கொடு. சிரிச்ச உடனே போச்சு மூணு எல்லாம் காலி. ஒளி பெற நின்றவன் ஓசை ஒளியலாம் நின்றாய் போற்றி. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய மிழலையை நினைய வல்லார்கள் எப்படி இருப்பார்கள்? சிங்கமாக இருப்பாங்க. இது ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட், கரம் பயில் கொடையினர். இப்படி நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர்னு பாடுறாரு திருவாசத்துல. நீண்ட கரத்தர் அவங்களாம் எப்படி கேட்குறவங்களுக்கு அப்படி இல்லைன்னு சொல்லாம கொடுக்கக்கூடிய வல்லமை. அது மாதிரி ஒரு ஒரு கொடையாளர்களாக வாழ்வார்கள். அந்த கரம் பயில் கொடையினர். அந்த கொடுக்கறதுக்காகவே கரம் இருக்கு. அப்படிப்பட்ட கரம் உடையவர். கடிமலர் அயனது ஓர் சிரம் பயில்வு அற எரி. எல்லாம் மலரில் இருக்கக்கூடியவர் பிரம்மா. அவருடைய சிரத்தை ஒரு சிரத்தை எடுத்துட்டார். எரிந்த சிவன் உரை செழு நகர். அப்படிப்பட்ட பெருமான் உறைந்திருக்கக்கூடிய இந்த நகர் இந்த திருவீழிமிழலை. வரம் பயில் கலை பல மறை முறை அற நெறி நிரம்பினர். பாருங்க, 3 பாயிண்ட். அங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஆய கலைகளை தேர்ந்தவர்கள், பல மறைகளையும் கற்றுணர்ந்தவர்கள், முறை அறநெறி, அறநெறி எப்படியெல்லாம் வாழணுங்கிற நீதி நெறியும் அடைந்தவர். பக்தி மட்டுமல்ல, பக்தி ஒன்று மட்டுமே, பக்தி மட்டுமே இறைவனை கும்பிடுறது மட்டுமே இறைவனை அடையிறதுங்கிறது நினைக்கிறதுங்கிறது உண்மையிலே ஏமாத்திக்கிறது. என்ன அப்படின்னு அப்படி சொல்லிட்டுங்க அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. 10% சைவமா, உணவுல சைவமா யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு 10% அவர்கிட்ட போயிடலாம்.
மன ஒழுக்கம், அக ஒழுக்கம் அது ஒரு 10%. நன்மை செய்தல் அது ஒரு 10%. இப்போ சைவ மதம்னா குதிரை மாடெல்லாம் சைவ மதம்னு இருக்குது, அதெல்லாம் இறைவன் அடைஞ்சிடணுமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, சுவாமி வழிபடும் போது எங்கள் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒழுக்கம் வந்து ஒரு கரை, பக்தி ஒரு கரை, இரு கரை இருந்தால் தான் நதி ஓடும். அது போய் கடலை சேருவது போல் நம்ம சிவத்தை சேர முடியும். ஒழுக்கங்கிறது ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு நிலை. ஆக ஒழுக்கமே இல்லாத பக்தியும் பக்தி இல்லாத ஒழுக்கமும், ஒழுக்கம் மட்டுமே தான் இருக்குது, பக்தி இல்லைன்னா ஆணவம் வந்து சிக்கலை போயிட வேண்டியதுதான். நான் இப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆணவ சேற்றில் போய் விழுந்துடும். அதனால் இந்த ஒழுக்கமும் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். அதனால் இவை எல்லாமே அவர் அடையிறதுக்கான பெர்சன்டேஜ் புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒவ்வொரு பகுதிகளும் இருக்குது. ஐயா வந்து ஒன்னொன்றுலேயும் பெர்ஃபெக்ஷன், ஒவ்வொன்றிலையும் மேலான நிலையில் இருக்கணும்னு ஆசைப்படுறார். அந்த நிலைக்கு தான் நம்ம கொண்டு போகிறது தான் பெருமுயற்சி எடுத்திருக்காரு. நம்ம அதுக்கு ஒத்துழைக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, அவர் என்னென்னலாம் நம்ம உள்ளிருந்து உணர்த்துறாரோ அதெல்லாம் நல்வழியை காட்டுறதை பிடிச்சிக்கிறணும். இது எந்த நல்வழி காட்டுறதுன்னு தெரியலையேன்னு சொன்னால் அப்போ ஒரு குருநாதர் உனக்கு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒருத்தர் வரணும். அது வந்துட்டால் முடிஞ்சு போச்சு. அதுக்கு இறைவன்ட்ட வேண்டுதல் பண்ணணும். அதுதான் ஒழுக்கம் இருக்கிறதா தான் குருநாதன் வருவார். மண்ணை செம்மைப்படுத்தினா தான் விதை வந்தால் முளைக்கும். செய்ய வேண்டியது மனதை செம்மைப்படுத்துதல். இதெல்லாம் சொல்றார் சுவாமி. சொல்ற, கரம்பயில் கொடையினர் கடி மலர் அயனதோர் சிரம் பயில்வு எரி சிவன் முறை செலுனர் வரம்பயில் கலை மலமறை முறை அறநெறி நிரம்பியர் மேழை நினைவலரே. நல்லா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடியது திருவீழிமிழலை. அதை இணையக்கூடியவர்களே நீண்ட கரத்தராக, நீண்டன குடைவள்ளலாக வாழ்வர். எட்டாவது பாடல். ஒருக்கிய உணர்வினோடு ஒளி நெறி செல்லும் அவர். ஒன்றுபட்ட உணர்வினாலே அப்படியே பெருமான் நினைச்சிட்டு அந்த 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 தூய நெறி, அது சுத்தவெளி, பரவெளி, ஞான வெளியை சிந்திப்பாங்களாம். அப்படியே செல்லும் அவர், அது போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாருன்னா, அரக்கன் நல்மணி முடி ஒருபதும் இருபதும் கர கணம் நெறி தர. கரண கையை 20 கைகளும் அந்த தோள்களையும் 10 தலைகளையும் உடைய அந்த ராவணன் நெறித்தார். மலரடி விரல் கொடு, அது மலர் போன்ற இந்த விரல்லையே மிதிச்சதுக்கு அவனுக்கு அந்த நிலை. நெருக்கினன் மிழலையை நிலையம் அல்ல. அப்படிப்பட்ட ராவணனை ஒடுக்கிய சிவபெருமான் இருக்கக்கூடிய திருவீழிமிழலையை நினைய வல்லார். பெருமானை நினைச்சிட்டோம்னா எப்படி இருப்போம்? ஒருங்கிய உணர்வு, ஒன்றுபட்ட உணர்வோடு பெருமானே சிவமே பரம் அப்படின்ற தெளிவோடு ஞான ஒளியில் சேர்வோம், முயல்வோம். அடியார் குழுமிட அவனியில் நிகழ்பவர். அடியவர் குழுமிட அவனியில் பாருங்க, இன்னும் அற்புதம் சொல்றேன். உண்மையிலேயே இத்தனை சொன்னதுல எனக்கு என்னமோ இந்த 9வது பாடல்ல ஐயா சொன்னது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கு. எப்படின்னா, இப்ப ஒரு மேற்கூரை போடுறோம், ஒரு சின்ன பணினா கூட நம்ம அடியவர் இல்லாமல் எங்கே போய் நம்ம பண்ண முடியும்? ஒரு 10 பேர் நமக்கு 10 விரல் போல அது ஒரு அன்பா, ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரமா, தோழனா, எவ்வளோ ஒரு அன்பா நம்ம போயிட்டு அந்த ஒரு கிராமங்களுக்கு போயிட்டு வரும்போது அது ஒரு ஆனந்தம் இருக்குன்னா அது என்னன்னா அதுதான் அந்த கருத்தொருமித்த ஒன்றுபட்ட மனமுடைய அடியாரோடு கூட்டி வைக்கிறார் பெருமான். அடியாருள் நடுவிருக்க இருக்கப்பட்டேன். அந்த நடுவில் இருக்கிறது தான் பெரிய பெருமை. எல்லா உறவு நட்பு எல்லாமே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு அடியவர்களுடைய நட்பு உறவுங்கிறது அது ஒரு மேம்பட்ட விஷயம். அப்போ அது இல்லை, அவங்க இல்லைன்னா எப்படி நம்முடைய எண்ணங்களை நம்ம செயல்படுத்த முடியும்? அப்போ இதுக்கு ஒரு ஆசீர்வாதமாக சுவாமி என்ன பண்ணுறாரு, உனக்கு அது கிடைக்கும், நீ அடியார் குழுவோடு இருக்கிறதுக்கு நான் ஆசி வழங்குறேன், அதற்கு திருவீழிமிழலையான் நீ நினை. கடிமலர் அயன் அரி கருத அறுவகை தழல் வடிவுரு இயல்பினோடு. என்ன பாருங்க, பிரம்மனு அரி கருத போய் போய் சாமி கும்பிட்றாங்க, ஏதும் ஒன்றும் அரியனாகின் ரெண்டு பேரும் வழிபட அப்பாவை காண முடியல. அறுவகை தழல் வடிவு அப்படியே அண்ணாமலையா ஒரே ஒளிமயமா உருவெடுக்கிறார். அப்படிப்பட்ட தன்மையுடையவர். உலகுகள் நிறைதரு நெடியவன். இந்த நெடியவன்ற வார்த்தை சுவாமி இது. அதுக்கப்புறம் தான் திருமாலுக்கு அது நெடியவனே வேங்கடவான்லாம் போயிடுச்சு. அந்த நெடியவன்கிறது இறைவனுடைய எந்த நெடியவன் அப்படின்னா எங்கும் நிறைந்த செல்வன், எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி. ஒரு காலகட்டத்தில் ஒரு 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 சூழலில் மட்டுமே நெடியவன் அல்லாம என்றும் எக்காலத்தும் எவ்விடத்தும் நெடியவன். அதனால்தான் இங்கே நெடியவன்ற வார்த்தையை போட்டாரு சிவபெருமான் மேலே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் ஏழையை நினைய வல்லவர்கள் அடியாரோடு குழுவோடு இருப்பார்கள். மன்மதன் என ஒளி பெரும் அவர். வா, இது நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா சும்மா மன்மதன் போல அழகாக இருப்பான், ஃபேஸ் அப்படியே சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு பொலிவாக இருப்பான்பா அப்படின்னு சொல்றார். மன்மதன் என ஒளி பெருமவர். அதுல என்ன தப்பு இருக்கு? நல்லா அழகா இருந்தோம்னு சொன்னா நம்ம பேசுறத வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவான். நல்லா அழகா இருந்தா ஒரு நல்ல தேஜோசமா இருக்கும்போது தான் நம்ம பேசுறத கூட கேட்டு மகிழ்வாங்க மக்கள். அப்ப அதுக்கு ஒரு நல்ல முகம் வேணும் இல்லையா? அதுக்கு மன்மதன் போன்ற அழகுடைய முகத்தையும் சாமி தராராம். பாருங்க, உறவுக்கெல்லாம் உறவு கொடுக்குற என்னென்னமோ பண்றாரு சம்பந்தம். இந்த பதிகத்தில் ஆசீர்வாதம் பொழிஞ்சு தள்ளுறாரு நமக்கு.
மன்மதன் என ஒளி பெறுமவர் மருது அமர் வன் மலர் துவர் உடையவர்களும். இந்த மருத மரத்து மலர்களை எடுத்து அதிலே சாயத்தை இறக்கி அதில் நனைத்து போத்திக்கக்கூடிய துவராடையினர் பௌத்தரு. மதியிலர் துன்மதி அமணர்கள், அறிவே இல்லாத தீய அறிவுடைய சமணர்கள். தொடர்பு அருமிகு புகழ் நின்மலன் மேலனையை, அதாவது அவங்களெல்லாம் அறியவே முடியாத அளவுக்கு அருமிகு புகழ், அறியவே முடியாத அளவுக்கு புகழுடைய நம்மப்பா. ஆறறிவார் அண்ணல் அகலமும் நீளமும் ஒருவரும் அறிய முடியாது. சம்பந்த பெருமானே தன் கருத்துக்கு உட்பட்ட சொல்ல சொல்றேன்னு பணிவாக சொல்லிட்டார். அவருடைய உயர்வை சம்பந்த பெருமானே சொல்லும்போது நம்மளாம் எந்த மூலைக்கு ஆறு ஒருத்தருமே அறிய முடியாது. அதுதான் பெருமான் நான் சொல்லி அழகா முடிக்கிறார் பாருங்க. ரொம்ப அற்புதமான பதிகம். நின்மலன் மிழலையை நினைய வல்லார்களே துன்மதி அமணர்கள் தொடர்வரு மிகு புகழ் நின்மலன் நிமலன் விமலன் அமலன் மும்மலம் இல்லாதவர் பெருமான். அவர் வாழக்கூடிய இந்த மேளையை அருளக்கூடிய மிழலையை நினைய வல்லார்கள் மன்மதனை போன்று அழகு பெறுவர். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. நித்திலன், நித்திலன்னா முத்து போன்றவன் என் பெருமான். என் செல்லம்ல என் கண்ணு கொஞ்சிறார் சாமி, என் முத்து இல்ல முத்து போன்ற சிவபெருமான். மேழையை நிகரிலி புகழியுள், அதான் உலகத்திலே உயர்ந்த ஊர் சீர்காழி. சம்பந்தருடைய வாக்கு, இது மாற்றமே இல்லை. நிகரிலி இந்த புகழி என்று சீர்காழி 12 பேரிலே ஒன்று, நிகரில்லாதது, எங்கும் எங்கு இவ்விடத்துக்கும் உயர்ந்தது திருப்புகழி. வித்தக மறை மலி, எத்தனை வேதங்கள் இருக்கோ அத்தனை வேதாந்திகளும் வந்து தன் சந்தேகத்தை நீக்கிக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஞான கடல் ஞான சம்பந்தர். உபநயனம் பண்ண வந்தவங்க இவர் பேசுகிற மறையை பார்த்துட்டு அவங்க சந்தேகத்தெல்லாம் கேட்டு தெளிஞ்சாங்கன்னா பாருங்க. ஒரு குருநாதன் வந்து உபதேசம் வந்தவங்களுக்கு உபதேசம் பண்றாருன்னா இதை விட உயர்ந்தது அவர் விளக்க வேற வார்த்தை இருக்குன்னா இல்லவே இல்லை. அதான் வித்தகன், எல்லாத்துலேயும் PhD நமக்கு தெரியணும்னு சொன்னா அதுக்கெல்லாம் மேலே அவர் வித்தக மறை மலி தமிழ் விரகன் மொழி, அப்படியே தமிழ்ல விரகன் வித்தகன் தமிழ் ஞானி, அப்படி மொழி அவருடைய மொழி இந்த அருமையாக மொழிந்த பக்தியில் வருவன. இது சும்மா நான் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பாடலப்பா, பெருமான் மேல மீதூர்ந்த அன்பு, அதான் பக்தி. அந்த அன்பிலே பொழிந்த இந்த 10 பாடல்களை பயில் ஒடு கற்று வல்லவர், நல்ல அற்புதமாக பக்தியோடு பாடுபவர்களுக்கு கற்று அதை நல்ல வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உலகெனில் அடியவரே. இந்த உலகத்தில் சிவபெருமானுக்கு அடியவராய் வாழ்றதை விட உயர்ந்தது எதுவுமே இல்லைங்க. இது சத்தியம். எத்தனையோ பணமு புகழ் நல்ல உடல் பலமு இன்னும் என்னென்ன பேர்களோ பெற்று வாழலாம்.
ஆனால் அடியவர்னு வாழ்கிறதுங்கிறது அது ஒன்றுமே. ஏன்னா அவனுக்கு வேலைக்காரன், உலக அண்ட சராசத்துக்கு முதலாளி அவர். அந்த முதலாளிகிட்ட நம்ம வேலைக்காரன் அடியாளாக இருக்கிறத விட உயர்ந்தது வேற என்ன இருக்க முடியும்? எதுவுமே இருக்க முடியாது. ஆக இந்த அடியவர் அப்படிங்கிறதே அடியாள் அங்கிறது தான் பின்னாலே அடியவராக மாறியது. அதனால் அவருக்கு அடியாளாக இருக்கிறது, அவருக்கு வேலைக்காரனாக இருக்கிறது தான் மிக உயர்ந்தது. அதுதான் மிகப்பெரிய தவம், வரம் எல்லாமே அப்படி சொல்லி அது மாதிரி மனதை வந்து அவர் எப்போ நம்ம உணர்த்துறாரோ அதை பணி செய்யணும் முதல்ல தயாராக இருக்கணும். அதான் தேடி சென்று ஏத்து மீன். சும்மாலாம் உட்கார்ந்த இடத்துல வந்து உனக்கு முக்தி கொடுக்க முடியாதுப்பா, அல்லது ஒரு சிவ புண்ணியத்தை கூட்டி கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? தேடி சென்று திருவடி ஏத்து மீன். நாடி வந்து அவர் நம்மை ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை தொலை ஓடி போகணும் மேல்வினைகளே சொல்லி அது அப்பர் பெருமான் சொல்கிறாங்க. சிவாய நம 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 சிவாய நம.